அகஜானன பத்மார்க்கம் கஜானன மகர்நிசம் அநேகதந்தம் பக்தானாம் ஏகதந்தம் உபாஸ்மகே. மாலை முரசு டிவி நேயர்களுக்கு அன்பான காலை வணக்கம். இன்று மங்களகரமான விஸ்வாவசு வருஷம், தட்சிணாயனம், சரத் ருது, ஐப்பசி இருபத்து மூன்று நவம்பர் ஒன்பது ஞாயிற்றுக்கிழமை, தேய்பிறை பஞ்சமி திதி, திருவாதிரை நட்சத்திரம் இன்றிரவு எட்டு மணி அளவு வரை, அதன் பிறகு புனர்பூச நட்சத்திரம். சித்தம் நாம யோகம், கௌலவம் நாம கரணம். இது இன்றைய பஞ்சாங்கம். இந்த நாள் வந்து பஞ்சமி பஞ்சமி திதி வந்து அதிகமான நேரம் வந்து இந்த நாளில் இருக்குது, முழுமையாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். பஞ்சமி திதின்றது ரொம்ப விசேஷமான ஒன்றாக இருக்கிறது. திதிகளை வந்து நிறைய வகைப்படுத்தி பிரிச்சிருக்கிறோம். அதில் பூர்ண திதி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த திதிகளில் இந்த பஞ்சமியானது வரும். பூர்ணமானது அப்படின்றது முழுமையானது அப்படின்ற ஒரு அர்த்தம் வந்து அதற்கு இருக்கின்றது. அதனால் இந்த பஞ்சமி திதி வந்து நாம் வந்து பூரணமாவதற்கு, முழுமையாவதற்கு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு திதி அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டால், இந்த நாளில் கல்வி சம்பந்தமான விஷயங்களுக்கு உண்டான விஷயங்களை செய்யலாம். அதாவது கல்வி பயில்வதற்காக பள்ளியில், கல்லூரியில் மாற்றங்கள் ஏதாவது செய்யறதுக்காக, உயர்கல்வி சம்பந்தமான விஷயங்களுக்காக நிறைய பேர் வந்து ஹையர் ஸ்டடீஸில் அதில் குறிப்பாக வந்து ஆராய்ச்சி கல்வி, ஒரு டாக்டரேட்னு சொல்லக்கூடிய பட்டத்தை தரக்கூடிய பிஹெச்டி பண்ணுறதுக்கு வந்து நிறைய பாடுபடுவாங்க, வருஷக்கணக்காக போராடி கொண்டிருப்பாங்க. அந்த விஷயம் வந்து கைகூடலை அப்படின்னு சொன்னால் அவங்க பஞ்சமி நாளில் அம்பாலை வழிபட்டுட்டு இந்த முயற்சியை தொடங்கினாங்கன்னா அது வந்து நடக்கும். அதே போல் ஒருத்தர் வந்து ஒரு ஆராய்ச்சியை மேற்கொண்டு இருக்கிறார், அறிவியல் சம்பந்தமான சயின்டிஸ்ட்னு சொல்கிறோம் இல்லையா, ஆராய்ச்சி, அதில் வந்து அவர் வந்து நல்லா சிறந்து வரணும்னு சொன்னால் இந்த பஞ்சமி நாளில் வந்து அதை தொடங்கலாம். அம்பிகையை வேண்டிட்டு அதன் பிறகு செய்யலாம். இதில் ஆராய்ச்சின்னு சொல்லக்கூடிய விஷயம் வரும். அது இந்த துறைதான்றது கிடையாது, எந்த துறையாக இருந்தாலும் எல்லா துறையிலுமே வந்து நம்ம பிஹெச்டி பண்ணலாம், ஆராய்ச்சியை மேற்கொண்டு கொள்ளலாம். அந்த விஷயங்களெல்லாம் இந்த நாளில் செய்யலாம். புத்திர பேர் சம்பந்தமான தடை, தாமதம், தோஷம் இதெல்லாம் ஜாதகத்தில் இருக்குது அப்படின்னு சொன்னால் அது நிவர்த்தி ஆகிறதுக்காக இந்த நாளில் வந்து அம்பிகையை வேண்டிக்கலாம். பஞ்சமின்னா ஐந்தாவது திதின்றது அர்த்தம். ஐந்துன்ற இந்த எண்ணுக்கு வந்து நம்முடைய ஒரு தர்மத்தில் மிகச்சிறந்த ஒரு முக்கியமான பிரதானமான இடத்தை கொடுத்துருக்குறாங்க. அந்த பஞ்சபூதம், ஐந்து விதமான பூதங்கள் தான் எல்லாவற்றையும் இங்கே தீர்மானிக்கக்கூடியதாக இருக்கிறது. அதனால் இதெல்லாம் சரியாக இருந்தால் தான் புத்திர பேருன்ற ஒன்று கிடைக்கும். ஒரு குழந்தை வந்து இங்கே இந்த பூமியில் ஜனிக்க முடியும். அந்த குழந்தை பேரும் புகழுமோடு சீரும் சிறப்புமோடு இருக்கணும்னு சொன்னால் அதற்கு வந்து இந்த ஐந்தாம் பாவம் நன்றாக இருக்கணும். அதாவது பதவி பூர்வ புண்ணியானம் அது நன்றாக இருந்தால் தான் அந்த குழந்தை வந்து நல்ல பதவியை வந்து அடையும் அப்படின்னு சொல்லக்கூடியது. அதே போல் இந்த உலகத்திற்கு பயன்படக்கூடிய இது போல் ஆராய்ச்சிகள்லாம் வந்து இந்த நாளில் செய்யக்கூடியது. பூர்வீக சொத்து சம்பந்தமான விஷயங்கள் இதெல்லாம் கிடைக்கிறதுன்னு சொல்லி இதை வந்து சொல்லிகிட்டே போகலாம். அப்படியாக இந்த பஞ்சமின்னு சொல்லக்கூடிய திதி வந்து ரொம்ப முக்கியமான ஒரு திதியாக இருக்கும். அது அம்பிகை வழிபாடு செய்து செய்ய செய்யக்கூடிய ஒரு திதியாக இருக்கும். அப்படி செய்து நம்ம மேற்சொன்ன விஷயங்களில் எதை தொடங்கினாலும் பூர்வீக சொத்து சம்பந்தமாக, பூர்வீக சம்பந்தமாக, புத்திர பேரை சம்பந்தமாக ஒரு ஒரு விஷயத்தில் வெற்றி பெறுவதற்கு, சாதனை செய்வதற்கு இதெல்லாம் வந்து நம்ம இந்த நாளில் செய்யலாம். மிகச்சிறந்த நல்ல விஷயங்கள் நடக்கும். இதற்காக பல காலமாக போராடி கொண்டிருக்கக்கூடியவர்கள் கூட இந்த நாளில் அம்பிகையை வழிபட்டு இதை செய்ய ஆரம்பிக்கிறோம் அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு நல்ல பலன் வந்து சேரும். இந்த பஞ்சமி வந்து ஞாயிற்றுக்கிழமையோடும் சேர்ந்து வந்திருக்கிறது. ஆருத்ரான்னு சொல்லக்கூடிய திருவாதிரை நட்சத்திரத்தில் இருக்கிறது. அதனால் இந்த பஞ்சமிக்கு இன்னமும் கூட பலம் அதிகம். ராகுவுடைய நட்சத்திரம்னு சொன்னால் ராகுவோடு அம்பாள் சேரும்போது உக்ரமான ஒரு தேவதையாக மாறக்கூடியது வராகி அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதுபோல் காளி தேவி அப்படின்னு சொல்கிறோம், துர்கை அப்படின்னு சொல்கிறோம். இதெல்லாம் வந்து உக்ரமான தெய்வங்களினுடைய வரிசையில் வரக்கூடியது. ராகுவுடைய தொடர்பு வந்தால் இந்த ஒரு அம்சமானது வரும். ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னு சொன்னால் நிறைய பேருக்கு குலதெய்வம் வந்து பெண் தெய்வமாக இருக்கும். ஞாயிற்றுக்கிழமை நாளில் அந்த குலதெய்வ வழிபாட்டை செய்யணுன்ற ஒரு மரபை கடைபிடிப்பாங்க. இப்படியான விஷயங்கள்லாம் சேர்ந்து வருகிறது. இன்றைக்கு அம்பிகை வழிபட்டு வாழ்க்கையில் மிக உன்னதமான நிலையை அடைவதற்கான பிரார்த்தனையை செய்து அந்த முயற்சியை செய்யலாம். பலன் கிடைக்க பெறுவோம். அடுத்த இன்றைய நவகிரக நிலையை பார்க்கலாம். மிதுன ராசியில் சந்திரன், கடகராசியில் குரு, சிம்ம ராசியில் கேது, துலா ராசியில் சூரியன் மற்றும் சுக்கிரன், விருச்சிக ராசியில் செவ்வாய் மற்றும் புதன், கும்பராசியில் ராகு, மீனராசியில் சனி. இந்த நவகிரக நிலையை கொண்டு இன்றைக்கான ராசி பலன்களை பார்ப்போம். மேஷராசி என்பர்களே, மிகச்சிறந்த வெற்றியை தரக்கூடிய நாளாக இந்த நாள் உங்களுக்கு இருக்கிறது. நல்ல ஒரு முயற்சி உங்களிடத்தில் இருக்கும், துணிவு இருக்கும், தைரியம் இருக்கும், நம்பிக்கை இருக்கும். அதனால் இந்த நாள் வந்து உங்களுக்கு வந்து கை கொடுக்கக்கூடிய நாள். இந்த நாளை பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லலாம். எதனாலன்னா முதல்ல வந்து மூன்றாம் பாவத்தில் சந்திரன் இருக்கார், சந்திர பலம் இருக்கிறது. பிறகு லாப ஆதாயஸ்தானமான பதினோராம் பாவத்தில் ராகு இருக்கார். அவருடைய சாரம் வந்து சந்திரனுக்கு இன்றைய நாளில் கிடைக்கிறது. அதற்கு அடுத்ததாக ராசியாதிபதி பலமாக இருக்கார். ஏழாம் இடத்துல சூரியன் நீச்சம் பெற்றிருந்தாலும் சுக்கிரன் சேர்ந்திருந்து ராசியை பார்த்து கொண்டிருக்கார். உறுதி, வைராக்கியம், நல்ல குறிக்கோள், நல்ல முயற்சி, தைரியம், அடையக்கூடிய பலனை பெரிய அளவில் லாபமாக அடையக்கூடிய ஒரு யோகம், இதெல்லாம் இந்த நாளில் இருக்குது. அஸ்வினி நட்சத்திர அன்பர்கள் வந்து அற்புதமான பலனை அடைய போகிறீங்க. பரணி நட்சத்திர அன்பர்கள் வந்து தெரியாத விஷயங்களை கற்றுக்கொள்ளக்கூடிய நாள். கிருத்திகை நட்சத்திர அன்பர்கள் முன்னேற போகிறீங்க.
ரிஷபராசி அன்பர்களே, பண வரவுக்கான முயற்சிகளை இந்த நாளில் செய்யலாம். பணத்தை வந்து இந்த நாளில் எதிர்பார்க்குறீங்கன்னா அது கை வந்து சேரும். அவரவருடைய நிலைக்கு, தகுதிக்கு, சக்திக்கு ஏற்ப அது இருக்கும். எவ்வளோ பணம்ன்றது வந்து உங்களுடைய சுயஜாதகமும் தசையும் தீர்மானிக்கும், புக்தியும் தீர்மானிக்கும். அப்படிப்பட்ட எண்ணங்கள் உங்களுக்கு வந்துடும். நம்ம எதை நோக்கி பயணப்படணுமோ அதற்கான எண்ணங்கள் முன்னதாகவே நமக்கு வந்துடும். நம்ம வந்து கவனிக்காமல் இருப்போம், அவ்வளோதான். ஒருத்தர் வந்து ஒரு பெரிய நிலை வாழ்க்கையில் அடைய போகிறார் சொன்னால் எண்ணங்கள் வந்து அந்த வழியில் பயணப்படுவார். ஒருத்தர் ஏதோ ஒரு பிரச்சனையில் மாட்ட போகிறார் சொன்னால் அப்படிப்பட்ட எண்ணங்கள் வந்து அந்த வழியில் பயணப்படுவார். எப் எல்லாருக்குமே முதல்ல வந்து ஒரு பலனை தரக்கூடிய கிரகம் ஒன்பது கிரகங்கள்னு பார்த்தா சந்திரன் தான். சந்திரன் எண்ணத்தை ஏற்படுத்திடுவார், பிறகுதான் அது செயலாக மாறும். அப்போ செயல்படுத்துவதற்கு ஒரு கிரகம், அந்த செயல் வந்து எந்த அளவிற்கு போகணுன்றதுக்கு ஒரு கிரகம், அது நல்லதா கெட்டதான்றதுக்கு லக்னம் ஐந்து ஒன்பது இந்த ஸ்தானங்கள் இப்படியாக இருக்கும். அப்படியாக இன்றைய நாள் வந்து நீங்கள் பொருளாதாரம் சம்பந்தமான விஷயங்களை பற்றி சிந்திக்க போகிறீங்க, செயல்பட போகிறீங்க, அந்த பலனை அடைய முடியும். கிருத்திகை நட்சத்திர அன்பர்கள் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்தி கொள்ளலாம். வசதிகளை, நல்ல ஆடம்பரமான பொருட்களை வாங்கக்கூடிய யோகமானது இருக்கிறது. ரோகிணி நட்சத்திர அன்பர்களுக்கு தடைப்பட்ட காரியம் நடக்கக்கூடிய யோகமானது இருக்கிறது. சகோதர உதவி கிடைக்கும் போது இந்த நாள் உங்களுக்கு பலன் தரும். மிருகசீரிஷ நட்சத்திர அன்பர்களுக்கு குடும்பத்தில் ஒற்றுமை, சந்தோஷம் இருக்கும். குடும்பத்தில் நிம்மதி இல்லை அப்படின்ற ஒன்று தான் எங்களுக்கு பிரச்சனைன்னு சொன்னால் இன்றைக்கு அது சரியாகக்கூடிய ஒரு அம்சம் இருக்கிறது. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா, இன்றைக்கு காலை நேரத்திலே, ஞாயிற்றுக்கிழமை, அதனால் காலை நேரத்திலே சிவாலயம் சென்று அங்கு இருக்கக்கூடிய அம்பிகை வழிபடுறது இந்த பலனை தரக்கூடிய ஒன்றாக இருக்கும். மிதுன ராசி என்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு அனுகூலமான நாளாக இருக்கிறது. இன்றைய நாளில் நீங்கள் வந்து உங்களுடைய பொறுப்புகளை முழுமையாக வந்து ஏற்றுக்கொள்வீர்கள், கடமைகளை ஏற்றுக்கொள்வீர்கள். ஒரு பொறுப்பு வரட்டும், ஒரு வயசு வரட்டும், கால் கட்டு போடணும் அப்படின்ட்டுலாம் பெரியவங்க சொல்லுவாங்கள்ல, அப்படியான நாளாக இந்த நாள் உங்களுக்கு இருக்கிறது. ஒரு வேலையில் போய் நீங்கள் சேர்ந்தா கூட முதல்ல வந்து புதியவராக இருப்பீங்க. அதன் பிறகு கொஞ்ச நாளில் அந்த இடத்துல நடக்கக்கூடிய மிகச்சிறந்த நல்ல விஷயத்திற்கோ ஒரு பிரச்சனைக்கோ காரணம் காரணமாக பொறுப்பேற்கக்கூடிய நிலைக்கு நீங்கள் மாறிடுவீங்க. அதே போல் வேலையில் எப்படி நம்ம அதை ஈஸியாக அக்செப்ட் பண்ணிக்கிறோமோ, அடாப்ட் ஆகிக்கிறோமோ, அதுபோல் குடும்பத்தில், உறவுகளில், எல்லா இடத்துலையும் நமக்கான பொறுப்புகள் இருக்கிறது. இன்றைக்கு அப்படிப்பட்ட பொறுப்பு உங்களுக்கு அதிகமாகும், பொறுப்பு உணர்ச்சி இருக்கும். அதனால் பெற்றோருக்கு சந்தோஷம் உண்டாகும். மிருகசீரிஷ நட்சத்திர அன்பர்களுக்கு நல்ல செயலை செய்து உங்களை நிரூபிக்கிறது, நீங்களே மனநிறைவு அடையிறது, அப்படிப்பட்ட பலன் இருக்குது. திருவாதிரை நட்சத்திர அன்பர்களுக்கு ஜென்ம நட்சத்திர தினமாக இருக்கிறது. அம்பிகை வழிபாடு உங்களுக்கு பலன் தரும். புனர்பூச நட்சத்திர அன்பர்கள் பிரயாணம் மேற்கொள்வது, உயர்கல்வி சம்பந்தமான விஷயங்களில் செயல் முயற் அதாவது முயற்சி செய்கிறது, ஆரம்பிக்கிறது, அதில் உங்களை தொடர்புபடுத்திக் கொள்வது, இதெல்லாம் உங்களுக்கு பலனை ஏற்படுத்தும்.
கடகராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு வந்து நல்ல காரியத்திற்காக நீங்கள் பாடுபடக்கூடிய நாளாக இருக்கிறது. நல்ல செலவு செய்கிறது, நல்ல பேச்சு, பிறரை சமாதானம் பண்ணுறது, பிறருக்கு நல்ல விஷயங்களை எடுத்து சொல்கிறது, அப்படிப்பட்ட விஷயங்கள், அதாவது நல்ல பண்புகளை பழக்கங்களை குழந்தைகளுக்கு கற்றுத்தர்றது, அல்லது வந்து நல்ல விஷயங்களை வந்து நீங்கள் ஒரு ஒரு விஷயமாக அப்லோட் பண்ணுறது, ஒரு ரீலாக இருக்கலாம், அது ஒரு ஷார்ட்ஸாக இருக்கலாம், வீடியோவாக இருக்கலாம், அல்லது புத்தகம் எழுதுறதா இருக்கலாம், உங்களுடைய பேச்சாக இருக்கலாம். இப்படி ஏதோ ஒரு நல்லதை பிறருக்கு நீங்கள் கடத்த போகிறீங்க, பிறருக்கு கொண்டு போய் சேர்க்க போகிறீங்க, பிறரை நல்வழிப்படுத்த போகிறீங்க அப்படின்ற ஒரு அம்சம் இந்த நாளில் மிகுதியாக இருக்கிறது. புனர்பூச நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் போற்றப்படக்கூடியவர்களாக இருப்பீங்க. பூச நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் கொண்டாடப்படக்கூடியவர்களாக இருக்க போகிறீங்க. ஆயில்ய நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு அனுபவத்தை பெறுவீர்கள். இதெல்லாம் செய்யலாம், செய்யக்கூடாது, இப்படி தான் நடக்கணும், நடக்கக்கூடாது, இப்படி தான் பேசணும், அப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான அனுபவம் வந்து இன்றைய நாளில் ஏற்படும். சிம்மராசி அன்பர்களே, இன்றைக்கு வந்து லாபம் பெறக்கூடிய ஒரு யோகம் இருக்கிறது. இப்படி சொல்கிறோம், ஆனால் சிம்மராசியில் இருக்கிற எல்லாருக்குமே லாபம் கிடைச்சிருமா, நிறைய பேர் எனக்கு கிடைக்கல அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ ஏதோ ஒன்று தடுக்கிறதுன்றது அர்த்தம். மூன்று நபர் வந்து நமக்கு ஒரு விஷயத்தை பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொன்னால், இப்போ நம்ம சொல்கிறது வந்து ஒருத்தர் வந்து ரெடி ஆகிட்டார், வந்து செய்யறதுக்கு ஆரம்பிச்சிட்டார், உங்கள் கூடயே இருக்கார், அவர் நல்லதான் செய்ய போகிறாருன்றது அர்த்தம், கோச்சாரம். அப்புறம் தசை புக்தி, இன்னொருத்தர் வரணும், சுய ஜாதகம், இன்னொருத்தர் வந்து ஆல்ரெடி நம்ம மேலே நல்ல அபிப்பிராயத்தை வச்சுருக்கணும், அப்படிப்பட்ட விஷயங்கள். அப்போ அந்த ரெண்டு நபர்கள், அந்த ரெண்டு விஷயங்கள் சாதகமாக இல்லைன்னா அதை எப்படி சாதகமாக்கிப்பது? அதுக்கான வழிமுறைகள் தான் பரிகாரம், பிராயச்சித்தம் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலையில் நிறைய சொல்லப்படுகிறது, அது இருக்கிறது. அதனால் ஒவ்வொருவரும் அப்படிப்பட்ட விஷயங்களை பார்த்து தெரிந்து கொள்ளும்போது கட்டாயம் இந்த பலனை உங்களால் அடைய முடியும். மக நட்சத்திர அன்பர்களுக்கு மிகச்சிறந்த நல்ல ராஜயோக பலனே இன்றைக்கு காத்திருக்கிறது. அதிகமான லாபத்தை பெறக்கூடிய நாள். பூர நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாள் பிறருடைய துணை உதவியை கொண்டு பலனடையக்கூடிய அம்சம் இருக்கிறது. உத்திர நட்சத்திர அன்பர்கள் வந்து ஏதாவது ஒரு வகையில் உங்களை உயர்த்தி கொள்ள போக போகிறீர்கள், அதற்கான ஒரு அம்சம் இந்த நாளில் இருக்கிறது. கன்னிராசி அன்பர்களே, இந்த நாள் வந்து உங்களுக்கு உங்களுடைய கடமைகளை செய்யறதுக்கான சக்தியை தரக்கூடிய நாள். இன்றைய நாளின் பணிகளை செஞ்சிடலாம். நீங்கள் ஒரு பேரண்ட் அப்படின்னு சொன்னால் பிள்ளைகளுக்கு என்ன செய்யணுமோ அதை உங்களால் செய்ய முடியும். நீங்கள் ஒரு இடத்துல ஒரு முதலாளியாக இருக்கிறீங்க, உங்கள் கீழே வேலை பார்க்குறவங்களுக்கு என்னெல்லாம் செய்யணும்னு நினைக்கிறீங்களோ, ஆனால் ஆசை இருக்குது, மனசு இருக்குது, ஆனால் செய்யறதுக்கான வசதி இல்லையே, சூழ்நிலை இல்லையே, இன்றைக்கு அது கிடைக்கிறதுக்கான யோகம் இருக்கிறது.
நீங்கள் ஒரு மருத்துவராக இருந்தீங்கன்னா இன்றைக்கு உங்கள் பேஷண்ட்டை மிகச்சிறப்பாக உங்களால் ட்ரீட் பண்ண முடியும், அவருக்கு வந்து ட்ரீட்மெண்ட் கொடுக்க முடியும். இப்படிப்பட்ட விஷயங்கள் அந்தந்த நிலையிலிருந்து அதை செய்யறதுக்கான அம்சம் இருக்கிறது. உத்திர நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு மன நிறைவு கிடைக்கும், நல்ல பெயரும் கிடைக்கும். அஸ்த நட்சத்திர அன்பர்கள் கொஞ்சம் கஷ்டப்படணும், உழைக்கணும், பாடுபடணும். சித்திரை நட்சத்திர அன்பர்களுக்கு நினைத்ததை சாதிக்கக்கூடிய யோகம் இருக்கிறது. பணத்தை இன்றைக்கு எதிர்பார்க்கலாம். துளாராசி அன்பர்களே, இது உங்களுக்கு வந்து முன்னேற்றம் தரக்கூடிய நாளாக இருக்கிறது. இந்த நாளில் ராசியில் பார்த்தீங்கன்னா சூரியன் சுக்கிரன் சொல்லக்கூடிய ரெண்டு கிரகங்களானது இருந்து கொண்டிருக்கும். சூரியன் அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து எதையுமே தியாகம் பண்ணுறது, விட்டு கொடுக்கறது, அர்ப்பணிக்கிறது, நிறைய ஓடுறது, உழைக்கிறதுன்னு எடுத்துட்டா, சுக்கிரன் வந்து சொகுசு, சந்தோஷம், உல்லாசம், ஆடம்பரம், வசதி அப்படின்னு இருக்கும். அப்போ ரெண்டு அந்த ரெண்டுமே சேர்ந்து இருக்கிறதுனால என்ன ஆகுன்னா உங்களுக்கு வந்து இப்படி போகலாமா அப்படி போகலாமான்ற குழப்பம் வரத்துக்கான வாய்ப்பு இருந்து கொண்டே இருக்கும். ஆனால் பத்தில் குரு இருக்கிறதுனால நீங்கள் வந்து கடைசியாக நல்ல விஷயங்களை முடிவெடுத்து நல்ல காரியத்தை செஞ்சிருவீங்க. இப்போ ஒன்பதில் சந்திரன் இருக்கிறதுனால அதை உங்களால் செய்ய முடியும். அது வந்து பலனையும் தரும், அது எல்லாருக்கும் போய் சேரும், எல்லாருக்கும் தெரியும். சித்திரை நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் சாதகமான நல்ல பலனை அனுபவிக்க போகிறீங்க. சுவாதி நட்சத்திர அன்பர்கள் நிதான போக்கை கடைபிடிக்கணும். விசாக நட்சத்திர அன்பர்கள் வந்து நல்ல பலனை அடையிறது மட்டும் இல்லாமல் தொடர்ச்சியாக அதை அடையிறதுக்கான வழியையும் இன்றைக்கு கண்டுபிடிக்க போகிறீங்க. விருச்சிக ராசி அன்பர்களே, எட்டாம் இடத்துல சந்திரன் இருக்கார். சந்திராஷ்டம தினமாக இந்த நாள் உங்களுக்கு அமைகின்றது. ராசியில் செவ்வாய் மற்றும் புதன். அதில் செவ்வாய் ஆறாம் இடத்திற்கும் ராசிக்கும் அதிபதி, புதன் வந்து எட்டு பதினொன்றுக்கு அதிபதி. ஆறு எட்டுடைய தொடர்பு ஆல்ரெடி ராசியில் இருக்குது. இப்போ சந்திரன் எட்டாம் இடத்துல இருந்து கொண்டு இருக்கார். சந்திரனுக்கு சாரம் கொடுக்கறது ராகு, அவர் நாலாம் இடத்துல இருக்கார். அப்போ நாலு எட்டு ஆறு இப்படிப்பட்ட தொடர்புகள்லாம் உங்களுக்கு ஏற்படுகிறது இல்லையா? அதனால் இந்த நாளில் நீங்கள் வந்து கொஞ்சம் ஸ்லோ அண்ட் ஸ்டடி அப்படின்ற விஷயத்தை தான் கடைபிடிக்கணும். கோபம், அவசரம் போன்ற விஷயங்கள் கட்டாயம் கூடாது. ஆனால் உங்களை மீறி வர்றது தான் கிரகநிலை. அப்போ என்ன பண்ணலான்னா இன்றைய நாள் அம்பிகையை சரணடையணும். அம்பாள் எப்படிப்பட்ட அம்பாலாம் இருக்கலாம், சாந்த சுரூபிணியாகவும் இருக்கலாம், மகாலட்சுமியாகவும் இருக்கலாம், உக்ரமான காளியாகவும் இருக்கலாம், வராகியாகவும் இருக்கலாம். உங்களுக்கு எந்த அம்பாளுடைய தரிசனம் கிடைக்கணுன்றது இன்றைக்கி இருக்கோ அது கிடைக்கும். ஆனால் நீங்கள் அம்பாள் வழிபாடு செய்யணுன்ற எண்ணம் கொண்டு அதற்கான ஒரு கோயிலுக்கு போகிறது ரொம்ப நல்லது. விசாக நட்சத்திர அன்பர்களுக்கு இன்றைய நாள் வந்து எட்டில் சந்திரன் இருந்த போதும் கூட திட்டமிட்ட பணிகளை பாடுபட்டாவது செஞ்சிடலாம். அனுஷ நட்சத்திர அன்பர்களுக்கு இன்றைய நாளில் கொஞ்சம் பிறரால் தடை இடையூறு வரத்துக்கான ஒரு அம்சம் இருக்கிறது. அதை பெருசாக நீங்கள் பொருட்படுத்தக்கூடாது. யாரோ ஒருத்தர் வந்து நம்மளை கஷ்டப்படுத்துகிறாங்கன்னா கூட நம்ம கஷ்டப்படணுன்றதுக்கு அவங்க ஒரு கருவியாக இருக்கிறாங்க. அப்போது ஆல்ரெடி அது டிசைடடாக இருக்குது. அவர் இல்லைன்னா அந்த இடத்துக்கு வேற ஒருத்தர் வருவார். அப்படி தான் நம்ம இன்றைய நாளில் எட்டில் சந்திரன் இருக்கும்போது அதை எடுத்துக்கொள்ளணும். கேட்டை நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் கொஞ்சம் நிதானமாக இருக்கணும். பிறர் விஷயத்தில் தலையிடாமல் இருந்தாலே போதுமானது. அல்லது நீங்கள் போய் உங்களுடைய பர்சனலான விஷயங்களுக்கு மற்றவங்களுடைய ஒப்பீனியன் என்ன அப்படின்னு கேட்குறது, இதெல்லாம் வந்து இன்றைய நாளில் செய்யக்கூடாது. தனுர் ராசி அன்பர்களே, கை கொடுக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கிறது. சந்திரன் ஏழாம் இடத்திலிருந்து ராகுடைய சாரம் பெற்று ராசியை பார்க்குறார். அப்போது சாதாரணமாக நீங்கள் வந்து தனுர் ராசியில் இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் கையில் என்ன இருக்கோ அதை வச்சு தான் பிளான் பண்ணுவீங்க. இப்போது இங்கேருந்து இது வரும், அதனால் நம்ம இதை இப்போ செய்ய ஆரம்பிக்கலாம் அப்படி கூட உங்களால் பிளான் பண்ண முடியும். செல்வாக்குள்ள நபர்கள், வெளிநாட்டில் இருக்கக்கூடியவர்கள், செல்வந்தர்கள், இவர்களுடைய உதவி கிடைக்க பெற்று உங்களுடைய வியாபாரத்தை, தொழிலை, உங்களுடைய கல்வியை வந்து இன்னமும் நீங்கள் பெரிய அளவுக்கு கொண்டு போக முடியும். உங்களுடைய தேவைகள் பூர்த்தி ஆகக்கூடிய அம்சம் இருக்கிறது. அதை பூர்த்தி செய்வதற்கான முயற்சி இருக்கும். அந்த முயற்சிக்கு ஒரு தைரியம் உங்களுக்கு உண்டாகும். நல்ல ஒரு நம்பிக்கை இருக்கும். புது முயற்சிகள் செய்யக்கூடிய அம்சம் நிறைய பேருக்கு இப்போ ஏற்படும். மூல நட்சத்திர அன்பர்களுக்கு முழுமையான முத்தான நல்ல பலன்கள் வந்து சேரப்போகிறது. பூராட நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு கொஞ்சம் செலவுகளை கட்டுப்படுத்தணும். சொகுசு விஷயங்களுக்காக, ஆடம்பரத்திற்காக செலவு செய்கிறத கொஞ்சம் தவிர்க்கலாம். உத்திராட நட்சத்திர அன்பர்களுக்கு உத்தமமான பலன் இருக்கிறது. இன்றைய நாளில் நினைத்த நல்ல காரியங்களை செய்ய முடியும். மகர ராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு வந்து போட்டிகள்லேருந்து ஒரு தீர்வை கொடுக்க போகிறது. பிறரோடு ஓட வேண்டியதாக இருக்குது, போராட வேண்டியதாக இருக்குது, அதெல்லாம் கொஞ்சம் சரியாகும். தேவையில்லாத சண்டை சச்சரவு, தேவையில்லாத வாக்குவாதம், தேவையில்லாத பஞ்சாயத்து வழக்குகள் அதெல்லாம் முடிவுக்கு கொண்டு வரக்கூடிய ஒரு அம்சம் இப்போது இருக்கிறது. எல்லாம் கூடி வரும்போது நீங்கள் அதை செய்யும்போது பலனானது உங்களுக்கு கிடைச்சிரும். உடல் உபாதை ஏதாவது மாறி மாறி இருந்து கொண்டே இருக்கிறது அப்படின்னு சொன்னால் காரணம் என்ன? அடுத்தடுத்து ஏதாவது வந்துட்டே இருக்குன்னு சொன்னால் இப்போ நமக்கு நடக்கிற தசை புக்தி எப்படி இருக்கிறது, நம்முடைய ஜாதகத்தில் ஆறாம் பாவம் எப்படி இருக்கிறது, எட்டாம் பாவம், பன்னிரெண்டாம் பாவம் எப்படி இருக்கிறது அப்படின்றதெல்லாம் பார்த்துக்கலாம். இப்போ நம்ம என்ன மாற்றங்களை பண்ணோம், புதுசாக ஒரு சீர்தோஷ நிலை செட் ஆகலையா, உணவு முறை செட் ஆகலையா அப்படின்னு சொல்லி நீங்கள் அதெல்லாம் பார்த்து நல்ல ஆரோக்கியத்தை மேம்படுத்தி கொள்ளக்கூடிய வழியை இன்றைக்கு தெரிந்து கொள்ள முடியும். உத்திராட நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைக்கு நல்ல உயர்வு, உன்னதமான நிலை, முன்னேற்றம் போன்ற பலன்கள் ஏற்படக்கூடிய அம்சம் இருக்கிறது. திருவோண நட்சத்திர அன்பர்கள் கொஞ்சம் கஷ்டப்படணும், பாடுபடணும். தேவையில்லாமல் மற்றவங்களை போய் இன்றைக்கு அப்ரோச் பண்ண வேண்டாம். நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருக்கிறது நல்லது. அவிட்ட நட்சத்திர அன்பர்களுக்கு அனுகூலமான பலன் இருக்கிறது. பண வரவு கிடைக்கும். நல்லவங்களுடைய துணை வந்து தானாகவே வந்து சேரும்.
கும்பராசி அன்பர்களே, இன்றைய நாளில் நீங்கள் பாதியில் விட்ட ஏதாவது வேலைகளை மீண்டும் செய்யலாம். அதே போல் ஒரு விஷயத்தை ஆரம்பித்து அதில் எந்த பிரயோஜனமும் இல்லைன்னு தெரிஞ்சும் கூட விட முடியாமல் செஞ்சிட்ருக்கீங்கன்னா அதை விட முடியும். சில பேருக்கு பிஸ்னஸ் அப்படி இருக்கும், ஒரு லாபமும் இருக்காது, செலவு மட்டும்தான் அதில் போயிட்டுருக்கும், ஆனால் விட முடியாது. அப்போது அதை முடிவுக்கு கொண்டு வரக்கூடிய விஷயம். அப்படியே அதை வேற ஒருத்தர் கை மாற்றி விட்டு அவருக்கு பலன் கிடைக்கும். ஏன்னா ரெண்டு பேரும் வேறு வேறு நபர், வேறு வேறு மாதிரி தாட்ஸ் இருக்குது, வேறு வேறு மாதிரியான யோகங்கள், புண்ணியம், பாவங்கள், கர்மா, அப்ரோச் பண்ணுறது, புரிஞ்சிக்கிறது, செயல்படுறதுன்னு இருக்குது. அதனால் ஒருத்தருக்கு ஒன்று வராதுன்னா யாருக்குமே வராதுன்னு அவசியம் இல்லை. உங்களுக்கு ஒரு விஷயம் வந்து செய்ய முடியலன்னா மற்றவங்களுக்கு அதை கடத்த முடியுமான்றதை பார்க்கலாம். அதாவது ஒரு வீடு செட் ஆகலைன்னா வேற ஒருத்தருக்கு செட் ஆகும், ஒரு பிஸ்னஸ் செட் ஆகலைன்னா வேற ஒருத்தருக்கு செட் ஆகும். அதற்கான கர்மாவை தாங்கி அவர் இருப்பார். அவிட்ட நட்சத்திர அன்பர்களுக்கு நற்பலன் வந்து சேரப்போகிறது. சதய நட்சத்திர அன்பர்கள் வந்து மனக்கோட்டை கட்டுறதுன்னு சொல்லுவோம், பேராசைப்படுறதுன்னு சொல்லுவோம். அப்படிப்பட்ட விஷயங்கள் யாருக்காவது வந்ததுன்னா முதல்லயே கண்ட்ரோலாக இருக்கிறது நல்லது. பூரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு பொன்னான பலன் வந்து சேரும். பெரியவர்கள் வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. மீனராசி அன்பர்கள், இடமாற்றம், பணியிட மாற்றம், இருப்பிட மாற்றம், மனமாற்றம் இதெல்லாம் நடக்கக்கூடிய அம்சம் இந்த நாளில் இருக்கிறது. மனமாற்றம்னா மனதில் அவநம்பிக்கை கொண்டு இருக்கிறீங்க, அவ்வளோதான் முடிஞ்சிச்சு, இதுக்கப்புறம் முடியாதுன்னு நினைக்கிறீங்க, அதிலிருந்து மீண்டு வர முடியும். இடமாற்றம், வேறு இடத்துக்கு போனால் நல்லா இருக்கலாம்னா இடமாற்றம், வேலை மாற்றம், இதை விட நல்ல பெட்டரான ஜாப் வந்து கிடைக்கிறதுனா அப்படியாக இன்றைய நாள் மாற்றத்திற்கு உண்டான நாள். பூரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு பெரியவர்களுடைய ஆசை, வழிகாட்டுதல், உதவி இதெல்லாம் கிடைக்கும். உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு நீங்கள் யாரோடெல்லாம் கான்டாக்டில் இருக்கீங்களோ அவங்க உங்களுக்கு நல்ல விஷயங்களை சொல்கிறது, செஞ்சு கொடுக்கறது, கூட வந்து நிற்கிறது, அப்படி பலன் இருக்குது. ரேவதி நட்சத்திர அன்பர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும், நிதானமாக இருக்கணும். குறிப்பிட்டு சொல்லணும்னா எச்சரிக்கையாக கூட இருக்கணும். புது மனிதர்களிடத்தில் அல்லது பிறர் வந்து உங்களை ஆசை வார்த்தை சொல்லி ஏமாத்தலான்னு பார்க்கக்கூடிய ஒரு அம்சம் இருக்கக்கூடியதெல்லாம் இருக்குது, அதில் கவனமாக இருக்கணும். இன்றைக்கான ராசி பலன்களை இதுவரை பார்த்தோம். நாளைய விசேஷத்திலே நாளைக்கு சஷ்டி விரதம், தேய்பிறையில் வந்தாலும் கூட சஷ்டி விரதம் நாளை நாளில் இருக்கிறது. முருகப்பெருமானை வழிபட தயாராகவும். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.